நிச்சயமாக உங்களுக்காக சில வழிகள். உங்களுக்கு பிடித்த நபர்களிடம் பேசுங்கள். உங்களுக்கு நெருக்கமானவர்கள், நம்பிக்கையானவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் போன்றவர்களிடம் பேசுங்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் அல்லது வழிகாட்டிகளிடம் பேசுங்கள். அவர்களிடம் உங்கள் பிரச்சனைகளை பகிர்ந்து ஆலோசனை கேளுங்கள். புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகள். உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைக்கு ஏற்றாற்போல புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகளை படியுங்கள். அவற்றில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். நிபுணர்களை அணுகுங்கள். உங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக நிறைய நிபுணர்கள் உள்ளனர். அவர்களிடம் உங்கள் பிரச்சனைகளை பகிர்ந்து ஆலோசனை கேளுங்கள். உளவியல் ஆலோசகர்கள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் ஆன்மீக வழிகாட்டிகள் போன்ற நிபுணர்களை அணுகலாம். ஆன்லைன் வளங்கள். இணையத்தில் நிறைய ஆலோசனை தளங்கள் மற்றும் மன்றங்கள் உள்ளன. அவற்றில் உங்கள் பிரச்சனைகளை பகிர்ந்து ஆலோசனை கேளுங்கள். தியானம் மற்றும் சுய பரிசோதனை. தியானம் மற்றும் சுய பரிசோதனை மூலம் உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். உங்கள் பிரச்சனைகளை பற்றி சிந்தியுங்கள் மற்றும் தீர்வுகளை கண்டறியுங்கள். பொறுமையாக இருங்கள். அறிவுரை பெறுவதற்கு சிறிது காலம் ஆகலாம். பொறுமையாக இருங்கள் மற்றும் சரியான தீர்வை தேடுங்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். அனைத்து ஆலோசனைகளையும் கவனமாக கேளுங்கள். உங்கள்